அந்த பெருந்தன்மைனா என்ன? ரசூல்லா பெருந்தன்மையாக இருந்திருக்காங்களா? நாம் இருக்கணுமா அப்படி பெருந்தன்மையாக?
சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, பெருந்தன்மைனா என்ன, ரசூலுல்லாஹ் பெருந்தன்மையா இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பெருந்தன்மை என்பது ஒரு விஷயம் நம் முன்னால் நடக்கின்ற பொழுது நமக்கு எதிரான ஒரு விஷயமாக அல்லது நமக்கு கேடு செய்கின்ற ஒரு விஷயமாக, நமக்கு தீங்கு தருகின்ற விஷயமாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் அதை அலட்சியம் செய்கின்ற வகையில, அதை பொருட்படுத்தாத வகையில நாம் நடந்து கொள்கிறோம் என்றால் அதை பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருந்தன்மையான ஆளு அப்படின்னு ஏன் சொல்லுவாங்கன்னா, தனக்கு ஒரு தீங்கு ஏற்படும் என்றால் கூட அதை பொருட்படுத்தாமல் தீங்கு ஏற்படுத்துபவர்களை மன்னிக்கின்ற ஒரு குணம் படைத்த குணம் இருக்கக்கூடிய செயலைத்தான் பெருந்தன்மையான செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பெருந்தன்மை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்த ஒரு குணம்தான். இஸ்லாம் என்பது மன்னிப்பை அதிகம் விரும்புகின்ற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அது நமக்கு ஒருத்தர் கேடு செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவதை இஸ்லாம் விரும்பக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஒரு மனிதன் தனக்கு தீங்கு செய்பவர்களை மன்னிக்கின்றவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை மன்னிக்க மாட்டான். அப்ப ஒரு மனிதர் இறைவனால் மன்னிக்கப்படுவதற்கு தடையாக எது நிற்கும்னா, நாம இன்னொருத்தர் மன்னிக்காம இருக்கிறது. நமக்கு ஒருத்தர் கேடு செஞ்சுட்டாரு, நம்மள ஒருத்தர் நம்முடைய பொருளாதாரத்துக்கு கேடு செய்து விட்டார், அல்லது நம்முடைய மானத்தில் விளையாடி விட்டார், அல்லது ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு தீங்கு ஏற்படுத்தி இருக்கிறார். இப்ப இவருக்கு அல்லாஹ் அவர் அல்லாஹ் மன்னிக்கணும்னா நாம முதல்ல அவரை மன்னிச்சிருக்கணும். நான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அவர் பெறுவதற்கு நாம் மன்னிப்பது என்பது அது ஒரு தடையாக இருக்கும். அப்ப இஸ்லாம் என்பது இதுக்கு ஒரு அனுமதியை கொடுக்கிறது. இவரை மன்னிக்காம இருக்கிறதும் நம்முடைய விருப்பம் தான். அவர் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டால், நம்மிடத்தில் மன்னிப்பு கேட்காமல் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தினாரோ அவரிடத்தில் மன்னிப்பை பெறாமல் இறைவனிடத்தில் அவர் மன்னிப்பு கேட்பார் என்றால் இறைவனால் அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, அது நிலுவையிலே இருக்கும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படியான ஒரு நிலையை, இப்படியான ஒரு உரிமையை பாதிப்படைந்தவருக்கு, பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டவருக்கு இஸ்லாம் வழங்கியிருந்தாலும் கூட மன்னிக்கின்ற பண்பை அதிகமாக இஸ்லாம் என்பது நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் இது போன்ற ஏராளமான நிகழ்வுகளை நாம பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அந்த கடுமையான முரட்டுத்தன்மை கொண்ட அங்கியை பிடித்து இழுக்கிறார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த சமயத்துல இறைவனிடத்துல கையேந்தி துவா செய்யறாங்க. இப்படியான நிலையும் அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்துல இருந்திருக்கிறது. தன்னுடைய உணவுல ஒரு பெண் விஷம் வைத்து கொடுக்கிறார். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பழிவாங்கும் ஒரு செயலாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எடுத்துக்கொள்ளாமலும் இருந்திருக்கிறார்கள். இப்படி இரண்டு நிலையுமே ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்திருக்கிறது. தனக்கு கேடு செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, துவா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. தனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்கின்ற குணம் படைத்தவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறின் மூலமாக நாம அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப பெருந்தன்மையாக நடத்தல் என்பது ஒருவர் ஒரு எல்லா அநியாயத்தையும் செய்வாரு, செஞ்சுட்டு இவர் பெருந்தன்மையா நடக்கணுங்கிறது மட்டும் கிடையாது. பெருந்தன்மை என்பது அவராக விரும்பி வரக்கூடிய செயல். ஒவ்வொருவரும் அவராக விரும்பி, அவர் விரும்புனா அல்லாஹ்விடத்துல தனக்கு தீங்கு செஞ்சவருக்கு எதிராக கையேந்தலாம். அந்த வாய்ப்பையும் அந்த உரிமையும் இஸ்லாம் கொடுக்கிறது. அதே சமயம் அவராக விரும்பி இவரை மன்னிச்சிடுறேன்னு விரும்புறாருன்னா அதற்கான உரிமையும் இஸ்லாம் கொடுக்கிறது. மனிதனுக்கு எல்லா விதமான அநியாயத்தையும் செஞ்சுட்டு எல்லா விதமான கேடையும் செஞ்சுட்டு அவர் பெருந்தன்மையா நடக்கணும் என்கின்ற எதிர்பார்ப்பை மட்டும் இஸ்லாம் எதிர்பார்க்கல. இரண்டு விஷயத்துக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறது. இரண்டுக்குமே பாதிப்படைந்தவருக்கு இரண்டு விதமான உரிமையும் கொடுத்திருக்கிறது. அந்த உரிமையை எடுக்குவதற்குரிய அந்த உரிமை என்பது அவருடைய கையில் இருக்குது, பாதிப்பை அடைந்தவருடைய கையில் இருக்குது. அவர் இரண்டத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், மன்னிப்பையும் எடுத்துக்கொள்ளலாம். மன்னிப்பை எடுத்துக்கொண்டு பெருந்தன்மையா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலையும் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல தனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு அல்லாஹ்விடத்துல அவருக்கு எதிராக கையேந்தும் செய்யலாம். அப்படியான ஒரு வாய்ப்பையும் இஸ்லாம் கொடுக்கிறது. இரண்டு வாய்ப்பையும் கொடுத்தாலும் மன்னிப்பு என்பது பொதுவாகவே அல்லாஹ்வால் சிலாகித்து சொல்லப்பட்ட ஒரு பண்பாக இருக்கிற காரணத்தினால அதையும் நம்ம கூடுதலாக கவனத்தில் கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.